காவேரிப்பட்டினம் பேருந்து நிலையத்தில் தேமுதிக தலைவர் விஜயகாந்தின் எழுபத்தி இரண்டாவது பிறந்தநாள் விழா பட்டாசு வெடித்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி கொண்டாடினர். கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்டம் காவேரிப்பட்டினம் பேருந்து நிலையத்தில் தேமுதிக தலைவர் விஜயகாந்தின் எழுபத்தி இரண்டாவது பிறந்தநாள் விழா கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட அவைத்தலைவர் கே ஆர் சின்னராஜ் தலைமையில் சிறப்பு அழைப்பாளராக கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட செயலாளர் எஸ் சீனிவாசன் கலந்து கொண்டு காவேரிப்பட்டினம் பேருந்து நிலையம் அருகில் கட்சி கொடியை ஏற்றி வைத்து பேருந்து நிலையத்தில் பூக்களால் அலங்கரிக்கப்பட்ட விஜயகாந்தின் திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தி பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கினார். ஒன்றிய கழக செயலாளர் ஆர் விஜய் வல்லரசு இதற்கான ஏற்பாடுகளை செய்திருந்தார். ஒன்றிய அவைத்தலைவர் காளியப்பன், பொருளாளர் கனகன், தலைமை பொதுக்குழு உறுப்பினர்கள் ரஞ்சித்குமார், சுதாகர் மற்றும் சண்முகம், கோவிந்தராஜ், அன்பு, முருகன், கணேசன், சக்திவேல், அன்வர், ஆர்மி சின்னசாமி, சின்னப்பையன், பெரியசாமி, மூர்த்தி, பச்சையப்பன் உள்பட ஏராளமான கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டு விஜயகாந்தின் படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி இனிப்புகள் வழங்கி கொண்டாடினர்.